ஐந்து ராசிக்காரவங்களை உறவுகளை ஏமாற்றுபவர்கள். இந்த வார்த்தையை கேட்டதுமே எல்லாருக்குமே ஒரு வித வந்து பயம் இருக்கும். அந்த ராசிக்காரவங்க யாரா இருப்பாங்க, ஒருவேளை நம்ம கூட பழகுறவங்களா இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எதுக்காக போடப்பட்டிருக்குன்னா, நம்ம கூட சுற்றி பழகிறவங்க முன்னாடி சிரித்து பேசானாலும் உள்ளுக்குள்ள வேறொரு முகத்தை வச்சிருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து தேவைக்காக பழகிறவங்களா கூட இருப்பாங்க. அதனால தேவைக்காக பழகக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரவங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவங்க உறவுகளை வந்து ஏமாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க யாரு, நம்ம வந்து எப்படி கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. Welcome to life astrology channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது நம்மளோட ஆளுமைகள், உறவுகளில் நம்ம எந்த மாதிரி தொடர்பு கொள்கிறோம் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கணிப்புகளை கொடுக்கக்கூடியதுங்க. ஜோதிடத்தில் போலி அப்படிங்கக்கூடிய சொல் கடுமையானதாக இருந்தாலுமே அது உறவுகளில் தங்களை வித்தியாசமானதாக வச்சிருக்குங்க. அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. உங்க ராசி எவ்வளவு உண்மையானது அப்படின்னு நீங்க ஆர்வமா இருந்தா கண்டிப்பா வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிக்காரவங்க போலி ராசிக்காரவங்க அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ராசிக்காரவங்க எப்போதுமே உறவுல முகமூடிகளை அணிஞ்சிருக்கிறாங்க. உறவுகள்ல போலி முக முகமூடிகளை அணியும் ராசிக்காரவங்க யாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையா தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அவங்க எப்படிப்பட்ட ஒரு கேரக்டரா இருப்பாங்க, அவங்கள எப்படி நீங்க கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது மொதல் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இரட்டை இயல்புக்காக அறியப்படுறாங்க. இது வந்து சில நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட உறவுகள்ல நம்பகத்தன்மையற்றதாக கருதப்படுது. அவங்க திறமையான தகவல் தொடர்புடையவங்களா இருந்தாலும் மனநிலை இல்லைன்னா சூழலுக்கு ஏற்றவாறு அவங்க ஆளுமையை மாற்றி அமைக்க முடியுங்க. இது போலி அப்படின்னு விவரிக்கப்படலாம். இருந்தாலும் இந்த தக தகவல் வந்து ஒரு வகையில பலமா இருக்கும். இது வெவ்வேறு நபர்களை எளிதில் புரிந்து கொள்ளலாம், தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்குதுங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கிட்ட நீங்க எவ்வளவுதான் உண்மையா இருந்தாலும் எவ்வளவுதான் உயிரை கொடுத்து பழகினாலும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா சட்டுன்னு உங்களை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா காட்டி கொடுத்துருவாங்க, காயவும் காயப்படுத்திடுவாங்க.
தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இவங்க யாரை வேணாலும் பலி கொடுக்க ரெடியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரவங்க. அதனால இவங்க கிட்ட நீங்கள் பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்கட்டும். நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டுங்க, யாராக இருந்தாலுமே இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றியோ இன்கம் பற்றியோ எதையுமே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் சொல்லாமல் இருந்தாலும் இவங்க உங்கள் கூட க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இந்த ராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா உங்களை கண்டிப்பாக கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி இவங்க நடந்துப்பாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசின்னே சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்க. இவங்க வந்து சுக்கர்னால ஆளப்படும் துலாம் ராசிக்காரவங்க நல்லிணக்கம், சமநிலையை விரும்புகிறவங்க. மோதலை தவிர்ப்பதற்காக அவங்க அடிக்கடி சூழல்ல இருந்து வெளியேறுவாங்க. இது சில சமயங்கள்ல அவங்க உண்மையாக நம்பாத இல்லைன்னா வந்து உணராத விஷயங்களை ஒப்புக்கொள்ள வழிவகுக்குங்க. இந்த பண்பு அவங்கள மற்றவங்க கிட்ட நேர்மையற்றவங்களாகவும் தோன்ற வைக்கலாம். ஏன்னா அவங்க தங்களோட உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவதை விட அமைதிக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை ஒரு வேளை அவங்கனால நடக்கலைன்னா கூட இது என்னால் நடக்கலை, இதுக்கு காரணமானவங்க வேற ஒருத்தங்க அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பிளைனை கூட இவங்க கொடுக்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. எதையுமே வந்து கண்டுக்காம இவங்க வேலை உண்டு இவங்க உண்டு அப்படின்னு இவங்க வந்து இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு இதில் வந்து இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்த ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரவங்கங்க. இந்த விருச்சிக ராசிக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரும்பாலும் வந்து ரகசியமாக தந்திரமாக இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களை வந்து நம்ப நம்பகத்த தன்மை உடையவங்க அப்படின்னும் நம்ம சொல்ல முடியாது. இவங்களை வந்து நம்ப முடியாது, போலியானவங்களா தோன்ற செய்யும். இது ஒரு பாதுகாப்பு பொறிமுறையாக அவங்களுக்கு இது இருந்தாலும் அது அவங்க கூட பழகக்கூடிய உறவுகள் கிட்ட ஒரு தடையை உருவாக்கலாங்க. இது அவங்களோட துணை அவங்கள உண்மையா அறிந்து கொள்வதை கடினமாக்கும். இவங்களுடைய துணைக்கும் இவங்களுக்கும் இதனாலேயே மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கு காரணங்களாக அமையுங்க. அதனால இவங்க வந்து தன்னை முழுமையா நம்புறவங்களுக்கு உண்மையா இல்லாம தன்னுடைய சூழ்நிலைக்கு தக்க மாதிரி அவங்க தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு இவங்க மேல பழிய போடும்போது இவங்க ரொம்பவுமே வந்து கஷ்டப்படக்கூடியவங்களா வந்து இருப்பாங்கங்க. அதனால இவங்க கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா பழகணுங்க. அடுத்த ராசிக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரவங்க. இந்த மீன ராசிக்காரவங்க பாத்தீங்கன்னா அவங்களோட பச்சாதாபம் ஆழ்ந்த உணர்ச்சிகளுக்கு பெயர் பெற்றவங்க. இருந்தாலும் மற்றவங்க எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத விட தாங்கள் எப்படி இருக்க வேணும் அப்படிங்கிறதுடைய அவங்க விருப்பங்கள்ல தொலைந்து போகலாம். ஆஹ் சில நேரங்கள்ல அவங்க செயல்களுக்கும் வார்த்தைகளுக்கும் இடையில முரண்பாடுகளை ஏற்படுத்துங்க. ஏன்னா அவங்க தங்க கனவுகளோட தங்கள் யதார்த்தத்தை சீரமைக்க போராடுறாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது ஒன்றும் செய்யறது ஒன்றாவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து தனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க. நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. யாருக்காகவும் தன்னை வந்து மாத்திக்கவே மாட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதை காதுலையும் அவங்க வாங்க மாட்டாங்கங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ராசி தனுசு ராசிக்காரவங்க. இந்த தனுசு ராசிக்காரவங்க சுதந்திரம், ஆஹ் சக சாகசத்தை வந்து விரும்புறவங்களா இருப்பாங்க. ஆனா அடுத்தடுத்த பெரிய விஷயத்துக்கான அவங்களோட தொடர்ச்சியான தேடல் அவங்கள நம்ப முடியாதவங்களாகவோ இல்லைன்னா போலியானவங்களாகவோ தோன்ற வைக்கலாங்க. தங்களோட சமீபத்திய அனுபவத்தை அவங்க நுண்ண அறிவுகள்ல அடிப்படையில தங்களால முடிந்ததை விட அதிகமா அவங்க வாக்குறுதி அளிக்கலாங்க. இல்லைன்னா வந்து அடிக்கடி தங்கள் வார்த்தைகளை மாற்றலாங்க. இது அவங்களுக்கு நெருக்கமானவங்களை குழப்புங்க. அதனால இவங்க வந்து சொல்ற விஷயத்த வந்து ரொம்ப நம்பகத்தன்மையா வந்து சொன்னாலும் அந்த வாக்கை கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். ஆனா இவங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுல ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த கொடுத்த வாக்கை காப்பாத்துறதும் கடினமா இருக்கும். அதனால இவங்க நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க இவங்க கூட பழகுறவங்க. நன்றி.